Bollywood நடிகையான hina khan இவங்க நம்ம எதில் பார்த்துருப்போம் அப்படின்னா பல சின்ன திரை சீரியல்ஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம், பாலிவுட் படங்களையும் நம்ம பார்த்துருப்போங்க. நமக்கு பரிச்சயமான ஒரு முகம் அப்படின்னு சொல்ல போனால் உறவுகள் தொடர்கதை, அதாவது நைன்டி கிட்ஸோட ஃபேவரட்டான சீரியல். இந்த சீரியல் ஹிந்தி சீரியலை வந்து டப் பண்ணி vijay tv சீரியலில் vijay tv யில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ எல்லாரும் ரசிக்கும்படியாக இருந்தது அக்ஷரா கேரக்டர். இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக சொன்ன விஷயம் எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சிக்குள்ளாயிருக்குங்க. இப்போ சீசன் பதினாலாவது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எல்லாரோடைய கவனத்தையும் ஈர்த்தாங்கன்னு சொல்லலாம். இவங்க இப்போ வந்து கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறதா தகவல்லாம் போயிட்டு இருக்கு. இது ஒரு ரூமரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்நிலையில் இவங்களே சொல்லியிருக்காங்க, அதுக்கு வந்து மூன்றாம் நிலை மார்பக புற்றுநோய் இருப்பதாக தெரியப்படுத்தியிருக்காங்க. அதாவது தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இவங்க பதிவிட்டிருக்காங்க என்னன்னா, கேன்சரால பாதிக்கப்பட்ட எல்லா பெண்களையும் ஊக்கப்படுத்தும் விதமா ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அதாவது ஹீமோதெரப்பியால வந்து அவங்களுக்கு முடி நிறைய உதிர்ந்து பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருக்காங்க. ரீசெண்டாக தன்னோட தலைமுடியை வந்து முழுசா வந்து எடுத்துட்டாங்களாம். இதனால வருத்தப்பட்டு ரொம்ப வந்து ஒரு ஓரத்தில் முடங்கி இருக்காம தனக்கு ஏத்தா போல ஒரு விக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த போஸ்ட்ல, இந்த போராட்டத்துல தலைமுடியை இழக்க நேரிடும் அப்படின்னு எனக்கு தெரியும், அதனால என்னோட முடியை ஃபுல்லாவே நான் எடுத்துட்டேன். இது ஒரு இது ஒரு சேலஞ்சான டைம் தான். எனக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில என்னோட சொந்த தலைமுடியிலேயே விக் செய்ய முடிவு பண்ணியிருக்கேன். இது போன்ற போராட்டங்களை எதிர்கொள்ளும் துணிச்சலான பெண்கள் எல்லாருக்கும் நான் இதை சொல்ல விரும்புறேன். நான் அந்த விக்கை போட்டுக்கும் போது எப்படி என்னோட இழந்த முடியோட மீண்டும் இணைஞ்சது போல நான் உணர்றேன். இது ஒரு கடினமான ஒரு காலகட்டம் தான், ஒரு இயல்பான ஒரு விஷயமா இதை எடுத்துக்கிட்டு நான் கடந்து செல்ல விரும்புறேன். நான் கண்டிப்பா சீக்கிரம் குணம் அடைவேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு பலருக்கும் நம்பிக்கை அளிக்கும் விதமா அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க இந்த விஷயத்த. Thank you.